திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி இருக்க வேண்டும்?
அக்காலத்தில் இருந்தார்கள், வைத்தார்கள், பெண்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள்.
ஆமா ஆமா. இருந்தார்கள் ஐயா. ஆமா
இப்பெல்லாம் ஆணுக்கு நிகராக
ஆமா. பெண்களும் பெண்களும் ஆகி போனாங்க.
பெண்களும் சரிசமமாயிட்டாங்க.
ஆமா, சரிசமமாக ஆகிட்டாங்க.
ஆனா தவறு இல்லை.
இல்லை ஐயா,
ஒரு ஆண் மட்டும் உழைத்தால் மட்டும் போதுமா?
போதாதில்லை ஐயா.
பெண் உழைக்க வேண்டும்.
உழைக்க வேண்டும். ஆமா.
பெண்கள் உழைத்தால்தான் அழகாகவே இந்த உலகம் இயங்கும்.
ஆமா. இயங்கும் ஐயா.
இந்த உலகத்தில் பெண்கள் தான் நாட்டின் கண்கள்.
ஆமா ஆமா, கண்கள்.
பெண் இல்லை என்றால் உலகம் இயங்காது.
உலகம் இயங்காதில்லை ஐயா.
அந்த பெண்ணே கணவன் மீது சந்தேகப்படுதான்.
ஆமா, சந்தேகப்படுகிறார்.
பகவான் மீது அம்மை பார்வதி சந்தேகப்படுதான்.
ஆமா.
ஒரு பெண் சந்தேகப்பட்டா என்ன ஆகும்?
சந்தேகப்படுதாள் ஐயா. என்ன ஐயா?
வீடு ரெண்டாயிரம், குடும்பம் நிம்மதியா இருக்க முடியாது,
ஆமா, ரெண்டாகி போகும்.
நிம்மதியா இருக்க முடியாது.
இருக்க முடியாது ஐயா. ஆமா, சண்டையாக தான் இருக்கும்.
ஒரே சண்டையா இருக்கும், போர்க்களமா தான் இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, பணத்தை கொண்டு குமிச்சாலும் சரி, நகையை கொண்டு குமிச்சாலும் சரி, பொன் பொருளை கொண்டு குமிச்சாலும் சரி, பெண் நினைத்தால் அப்படி நினைப்பான், அதே மாதிரி நினைப்பான்.
குஞ்சாலும் சரி. ஆமா, குஞ்சாலும் சரி. நினைத்த முடிப்பாள். ஆமா,
அம்மை பார்வதியை பார்க்கிறார்.
பார்க்கிறாள்.
பகவான் யாருக்கெல்லாம் படியளக்கிறார், யாருக்கெல்லாம்
படி அளக்கவில்லை
என்பதை அழகாய் இணைத்துக் கொண்டு இருக்கிறார்.
நினைத்து கொண்டு. ஆமா ஆமா.
வா என்றும் அழைக்கலை, வந்தனங்களும் செய்யலை, ஏனென்று அழைக்கலை,
செய்யலை. ஏனென்று ஏனென்று கேட்கலை, எழுத்து முறை உரைக்கலையே.
வா என்றும் அழைக்கலை, வந்தனங்களும் செய்யலையே.
செய்யலையே.
அம்மையான பார்வதியால்
பார்வதியால்
பகவான் படி எழுந்து விட்டு
படி இழந்து விட்டு
ஆதி கைலாசம் வருகின்ற வேளையிலே வா என்றும் அழைக்கலை,
வருகின்ற வேளை அழைக்கலையே, வந்தனங்கள் செய்யலையே, ஏனென்றும் கேட்கலையே, எழுத்து மொழி உரைக்கலையே. அம்மையான பார்வதியே
மௌனமாக இருக்கிறாள் மங்கை சக்தி உமையவள்.
உமையவள்.
பார்த்தார் பகவான்.
பகவான்.
பெண்ணே பெண்ணே
பெண்ணே பெண்ணே
பார்வதியே
பார்வதியே
பெண்ணே பெண்ணே பார்வதியே
பார்வதியே
பெண்ணே பெண்ணே பார்வதியே
பார்வதியே
வேதமையிலே சொல்ல கேளா
சொல்ல கேளா
என்றைக்கும் இல்லாத
இல்லாத
திருநாள இருப்பதென்ன
இருப்பதென்ன?
வாயில் அழைக்கலையே அழைக்கலையே
அழைக்கலையே
அழைக்கலையே
அழைக்கலையே
வந்தனங்களும் செய்யலையே செய்யலையே
வாயென்று அழைக்கலையே அழைக்கலையே
அழைக்கலையே.
வந்தனங்கள் செய்யலையே செய்யலையே.
ஏனென்று அழைக்கலை வா என்று அழைக்கலை வந்தனங்களும் செய்யவில்லை.
அம்மா அழைக்கவில்லை செய்யவில்லை.
பார்த்தால் பார்வதி பகவான் பார்த்தார்.
பார்வதி
அடியே பெண்ணை என்ன என்று கேட்ட பொழுது அப்பதான் எந்திரிச்சா.
பெண்ணே கேட்டபோது ஆமா பகவானே பரம்பொருளே எப்போ வந்தீர்?
பகவானே எப்போது வந்தீர்?
ஆமா
பெண்ணுக்கு சொல்ல வேணும் நாடகம் நடிக்கிறதுக்கு.
ஆமா
அண்ணா எப்போ வந்தீங்க?
எப்போ வந்தீங்க?
எப்போ வந்தீங்க அப்பாலையா?
ஆமா கேட்கணும்.
எப்போ வந்தீங்க? அவங்க பார்க்கலையே.
பார்க்கலையே அப்படிம்பாங்க. ஆமா ஆமா சரி.
கேட்கா பார்வதி, அண்ணவா எப்போ வந்தீர் என்று கேட்கின்ற பொழுது பார்த்தா பகவான், ஒரு வீட்டுக்கு ஒரு கணவன் வந்தா ஒரு மனைவி எப்படி இருக்க வேண்டும்?
ஆமா எப்படி இருக்கணும்?
அன்போடு உபசரிக்க வேண்டும்.
ஆமா அன்போடு சேர்க்க வேண்டும். ஆசை பாசங்கள் வேணும்.
ஆணுக்கும் கஷ்டம் இருக்கும், பெண்ணுக்கும் கஷ்டம் இருக்கும்.
பிரச்சனைகள் இருக்கும்.
ஆதலால் ஆண் வீட்டு விட்டு சென்று வேலைக்கு வர வீட்டுக்கு வர அரண்மனைக்கு வரும்போது அழகாகவே வா என்று என்ன கொடுக்கணும்?
சரி. ஆ ஆ தண்ணி.
மொத மொத என்ன கொடுக்கணும் தெரியுமா? தண்ணீர்.
ஆமாம் தண்ணீர் கொடுக்க வேண்டும்.
அப்பந்தான் தண்ணீர் கொடுத்தா போதும்.
ஆமாம்
மனைவி முகத்தை பார்த்தாலே அவ சிரிச்ச முகத்தை கொடுக்கணும்.
பார்த்தாலே போதும். இருக்க வேண்டும்.
உம்முன்னு கொடுத்தா என்ன ஆகும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேலையை பார்ப்பான், நீங்கள் வேலையா இருக்கா மனைவி பேசக்கூடாதுங்கிறவான். அவ்வளோ கஷ்டத்தையும் உள்ள போய் அடைக்கிறவான்.
சரி.
அதே போல் மனைவி சிரிச்ச முகத்தில் வந்தால் அவன்கிட்ட சொல்லுவான். என்ன சொல்லுவான்?
என்ன சொல்கிறான்?
மனம் விட்டு பேசுவான்.
பேசுவான்.
அப்பதான் பார்த்தார் என்ன உரைக்கிறார்?
பார்த்தான். என்ன வருகிறான்?
பெண்ணை பார்வதி,
பார்வதி,
பெண்ணை பார்வதி அழகாக உரைக்கிறார்.
பார்வதி
என்ன உரைத்தார்? ஆண்டவா, பெண்ணை பார்வதி, என்றைக்கும் இல்லாத என்றைக்கும் இல்லாத
ஆண்டவா, பார்வதி, ஆமா, என்றைக்கோ இல்லாது
திருநாளாய் இருப்பதென்ன?
திருநாளாய் இருப்பதென்ன?
அம்மையான பார்வதியா,
அம்மையான பார்வதியா,
பெண்ணு பெண்ணை பார்வதியே, என்றைக்கும் இல்லாத திருநாளாக இருப்பதென்ன?
பார்வதியா, இல்லாமே இருப்பதென்ன?
வாயென்று அழைக்கலையே, மந்திரங்களும் செய்யலையே, உனக்கு என்ன என்று கேட்டபோது யாருக்கெல்லாம் படியிழந்து பார்வதி ஆனவள் கேட்பான ஆண்டவன் சிவனாரே, யாருக்கெல்லாம் படியிழந்து, யாருக்கெல்லாம் படியிழந்து, யாருக்கெல்லாம் படி அளக்கலையே,
அழைக்கலையே, செய்யலையே, கேட்டபோது படியிழந்தே கேப்பாள சிவனாரே, படியிழந்தே படியிழந்தே, யாருக்கெல்லாம் படியிழந்தே,
யாருக்கெல்லாம் படி இழந்து,
எவருக்கெல்லாம் படியளக்கவில்லை.
நான் அறியணுமே தெரியணுமே ஆராய்ந்து பார்க்கணுமே.
தெரியணுமே, பார்க்கணுமே.
பார்வதியால் கேட்டபோது பார்த்தார் பகவானும், பெண்ணை பெண்ணை பார்வதியே, நான் ஒருவருக்கும் குறைவில்லாமல் உலகமெல்லாம் படியளந்தேன், யாவருக்கும் குறைவில்லாமல் அழகுடனே படியளந்தேன்.
கேட்டபோது பகவானோ பார்வதியே குறைவில்லாமே படியளந்தே, குறைவில்லாமே படியளந்தே
உனக்கு என்ன என்று கேட்டபோது பார்வதியால் சொல்லுவார், ஆண்டவனே சிவனார், என்னிடத்தில் இரண்டு உயிர் அரும்பட்டினியா இருக்குதையா என்பதாக கேட்டபோது இரண்டு சேர்ந்தருமே எட்டோடு எட்டு
கேட்டபோது சொல்லுவார சிவனாரே, இரண்டு உயரே இருக்குதையா கேட்டபோது எட்டு நாள
எட்டு எட்டோடு எட்டு
எட்டு நாள
ஆறும் பட்டினியை இருக்குதையா.
எட்டோடு எட்டு நாள
ஐயா எட்டோடு எட்டு
பட்டினியா இருக்குதையா.
இந்த ஒரு உயிர்களுக்கு நீங்கள் படி அளந்தீரா, படியும் அளக்கலையா?
உயிர்களுக்கு அழகலையா
ஆண்டவனே சிவனாரே, என்னிடத்தில் சொல்ல வேண்டும், என்னிடத்தில் சொல்ல வேண்டும், பார்வதியால் சொல்லுவாரா?
சிவனாரே சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டும், என்னிடத்தில் சொல்ல வேண்டும்,
ஐயா என்னிடத்தில் சொல்ல வேண்டும்.
பார்வதிய சொல்லுவாளா?
அந்த வார்த்தை பகவானிடம் முதலில் கேட்கிறான். என்னிடத்தில் இரண்டு உயிர்கள்.
ஆமா.
எட்டோடு எட்டு ஒரு பட்டினி இருக்கிறதா?
பட்டினியா கிடக்கிறது ஐயா.
அந்த உயிர்களுக்கு நீங்கள் படியளந்தீரா?
இல்ல, படி அளக்கவில்லையா.
படியளக்கலையா என்பதா.